ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் இரண்டாவது ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா போரான டாஸ்க் தாங்க. இதில் பெருசாக ஒரு இம்பேக்ட் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ம் உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஓகே, ஸோ தருண் எப்படி இருக்கு தருண்? இப்போ பரவாயில்லையா இல்லை அதே மாதிரி தான் இருக்கா? நான் இப்போ மாறிட்டு தான் வந்திருக்கேன். செட்டிங்ஸ் எப்படி இருக்கு? ம் மாறல. எஸ், இப்போ யூடியூப்ல ஏதோ ஒரு பிரச்சனை போல தெரியுது. ஆனால் ஜூமிங் இல்லைல்ல, ஜூமிங் இல்லை கரெக்டா? நார்மல் லைவ் மாதிரி தான் இருக்கு. உட்காந்து என் மூஞ்சி நல்லா கரெக்டாக தெரியுது, ஜூம் இல்லை. It's okay. But ஏன் அப்படி மாற்றினாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்டா அப்படி பண்ணீங்க டேய்? வாய். Hi Vinayak, Vinayagam, Vinayagar Raghavan, hi. என்னங்க அவ்வளோதானா? பாரு தான் ப்ரொமோ போல எல்லாத்துக்கும். பாரு வைஸ் திவ்யா அப்படிங்கிறது தான் கான்செப்ட் போயிட்டு இருக்கு. ஸோ வரவங்க வாங்க, லைக்கை போட்டு உள்ள வாங்க, லைக்கை போட்டு உள்ள வாங்க. லைக்கை போட்டு வர மாட்டீங்க. ம் கரெக்டாக இருக்குல்ல? சரி ஓகே, அவ்வளோதான் போதும். சும்மா நம்ம உட்காந்து யோசிக்க வேண்டாம் எதுவுமே. பாரு தான் ப்ரோ டே ஒன்ல இருந்து. ஆமா ஆமா, வேற லெவல்ல. சரி, என்ன ஜட்ஜா போட்டாங்க நம்ம திவ்யாவையும் பால் டப்பாவையும் பீடி வாயும் இந்த பால் டப்பாவையும் பயங்கரமா பண்ணுதுங்க ரெண்டும் இல்ல, பயங்கரமா இருக்கு. ஐயோ, ஜட்ஜுனோடனே அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மக்கள் வெளியே பார்த்துட்டு இருக்காங்க இருக்காங்க பார்ப்பேன். நான் ஆதிரியை பத்தி பேசல, நான் வந்து வினோத்தை பத்தி பேசல, மக்கள் வெளியே வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அதனால நான் மக்களை பத்தி பேசுறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏய் எப்படிடா என்ன வேற லெவல்ல பேசுறீங்க பிடி, வெரி குட் பிடி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அமைச்சர் சொல்றாரு, எல்லாம் எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்றாரு. பேசாம உட்காருங்க திவ்யா, உட்காருங்க, எனக்கு தெரியும் மக்கள் என்ன பாக்குறாங்க எனக்கு தெரியும், நான் பட்டா பாத்துருவேன். வினோத் ஐயா அந்த ஒரு ரூபா, ஐயா அந்த ஒரு ரூபான்றார் வினோத். ஒரு ரூபா இல்ல, பார்வதி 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 அப்படின்ட்டாங்க. அப்புறம் பக்கத்துல வந்து வீடியோ வந்து உட்காந்துக்கிட்டு கம்முனு இருங்க அப்படிங்கிறது. I know, I know, எப்படி I know, I know this game, I am I know அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்றான். உட்காருங்க அப்படின்றா திருப்பி பீடி வாய். உடனே பார்வதி இந்த கிழிக்கிற கிளியில மவளே ஓவரா பண்ற, என்ன ஓவரா பண்ற ராஸ்கல் அப்படின்ற மாதிரி ஆ ஓகேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான். சரி அபைடு த லா, நான் வந்து கத்தக்கூடாது, இது வந்து சரி இருக்காதுன்னு சொல்லிட்டு பார்வதி உட்காரும் போது இந்த திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா உட்காருங்க இன்னும் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆ சரி அது ஓகே, பிடிவாய் இருக்கிறது ஓகே. இன்னொரு பக்கம் பார்வை டைட்டில் கிடைக்காது போலயே, கம்மு கூட ஓட்டிட்டு இருக்கா, மைக்கை போட்டு சுத்தி கிடக்கா, அவ்வளோதான் போல இல்ல, வேஸ்ட் தான் பார்வதி, வேஸ்ட் தான், முடிஞ்சு. கரெக்டு தானே? வேஸ்ட், ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை. சும்மா மைக்கை போட்டு சுத்திக்கிட்டு பேச்ச கேட்காம திருப்பி சாரி கேட்டு இப்போ எல்லாம் உள்ள தூக்கி வச்சுட்டாங்களா, பிரச்சனை பண்ணுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ நைன்டி எயிட் டேஸில் நைன்டி டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வெளியேறிடுவாங்க, அவ்வளோதான். இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. எனக்கு ஒன்று புரியலைங்க, ஏன் பார்வதி இல்லாமல் இவங்க ப்ரோமோ கட் பண்ண முடியாதா, இல்லை என்ன பிரச்சனை இவங்களுக்கு விஜய் டிவிக்கு? ம் கமருதீன் இனி பார்வதிட்ட வரமாட்டான் ப்ரோ, அப்படியா? அப்படி நினைக்கிறீங்க நீங்க? ஆ அப்படி நினைக்கிறீங்களா நீங்க? ப்ரோ பாரு கமு வேணாம்னு மாதிரி பண்ற மாதிரி இருக்கு மைக் இஷ்யூல கண்டென்ட்டுக்காக. இல்லை இல்லை அது வேலை அப்படி இல்லைங்க, அது பார்வதியோட கேம் அஃபெக்ட் பண்ணுன்னு தெரியாதா? அதை எப்படி அழகா போட்டு பேசுறீங்க? இவ்வளோ பெரிய ஷோல மோ மைக் இல்லாம ரெண்டு தடவை பேசினாலே பிக் பாஸ் இவ்வளோ நேரம் சும்மா இருந்தாலே பரவாயில்ல, சரியா? சும்மா உட்காந்துட்டு எப்ப பார்த்தாலும் வந்து இப்படி கீழே இறக்கி விட்டு அப்படி என்ன பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவ்வளோ காஜி பிடிச்சி அலையிறீங்களா பேசணும் பேசணும்னு? இவங்க கிட்ட பேசுனா பார்த்தா அந்த அரோரா கம்நாட்டி வந்து பார்த்தீங்கன்னா காதுல பேசிட்டு இருக்கா கமருதீன் கூட, அப்படியே காதுல அப்படியே பேசிட்டு அவளையும் கேட்கறது இல்லை. எங்க வீட்டுல பல பேர் அப்படிதான் பேசுறான். So this is very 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 bad. நம்ம இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதுவும் இந்த கோர் டாஸ்க் இந்த வாரம் வந்தது அப்படிங்கிறது டிஆர்பி இன்னும் தான் அது மட்டப்படுத்தும், சரியா? டிஆர்பி அது இன்னும் தான் மட்டப்படுத்தும். இவங்க எதுவுமே வாதாட மாட்டாங்க. இந்த கோர்ட்டுன்னு சொல்லி அந்த மரியாதையோட கொஞ்சம் உட்காந்தா சரி, இந்த இப்போ உட்காந்த மாதிரி அப்படி உட்காந்தாலும் இந்த ஜட்ஜு பாருங்க பிடிவாய் என்ன பண்ணுது, ட்ரிகர் பண்ணி விடுது திருப்பி பார்வதி. இதெல்லாம் தப்பா இருக்குல்ல? ஆ அவ கத்துறா, சரி கோர்ட்டு வந்து இப்படி அடிப்பாங்க, அடிச்சு அமைதியா இருக்காங்கன்னா அமைதியா இருப்பாங்க. அதுக்கு திருப்பி கத்தாதீங்க, அவன் அமைதியா தான் இருக்கா, உடனே காண்டா அவளை பாரு.
ம் ஜோகர் வீக் பாரு எப்பயோ இழந்துட்டா கேமை, லூஸ் பண்ணிட்டு தான் இருக்கா. ரெண்டு வாரமாவே லூஸ் பண்ணிட்டு தான் இருக்கா பார்வதி கேம். கம் பனிஷ்மெண்ட் கொடுத்த பிறகு திருந்த வாய்ப்பு இருக்கா? அதுங்களா வாய்ப்பே இல்லை உமா ஜோதி, வாய்ப்பே கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு தடவை போய் ஏய் வாடா அங்கிட்டு போயிடலாம், கக்கிசுக்கு பக்கம் போயிடலாம்னு சொல்லிட்டு உள்ள போயிடுவாங்க. என்னத்த சொல்றது இவங்கெல்லாம் சொல்லி ஒரு கேம் ஆடுறதுக்கு இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல யாருக்குமே தகுதி இல்லாத மாதிரி தான் இருக்கு டைட்டிலுக்கு. கானா வினோத் கேமரே கிடையாது, பூமர் மாதிரி இருக்காரு. ஓகேவா? ஒய் நோ பிசிக்கல் டாஸ்க்? ஏன்னா காசு செலவு பண்ணணும் பிசிக்கல் டாஸ்க், அங்கங்க அலங்கரிக்கணும். இதுனா ஏற்கனவே கோர்ட் டாஸ்க்னா ஏற்கனவே செட் ப்ராப்பர்ட்டி உள்ள இருக்கும், அதை அப்படியே தூக்கி தூசி தட்டிட்டு லைட்டா வச்சுக்கலாம் பாருங்க. சாரி, சரியான பனி சென்னையில வேற லெவல்ல இருக்கு. ஸோ தூசிலாம் தட்டி பெயிண்ட் அடிச்சுட்டு அப்படியே கொண்டு வந்துடுவாங்க ஈஸியா. அதனாலதான் வச்சிருக்காங்க, புரியுதா? அந்த புது கோயில் வேற நைட்ல இருந்தா யோ என்ன அடிச்சு உட்கார வச்சிட்டாரு சேதுபதி. பார்வதி ஃபேன்ஸ் பார்வதிக்கு ஒரு எச்சரிக்கை கொடுங்க, இனிமேல் மைக்கு போட்டு போடாம அவ சுத்திட்டு இருந்தா பேசினா அப்படின்னா அவளுக்கு ஓட் பண்ணாதீங்க யாருமே. ஆனா நானு எல்லா சீசன் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஆனா இந்த சீசன் மாதிரி வின்னர் யாருன்னே தெரியாம யாருக்குமே தகுதி இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் இந்த சீசன் நினைச்சதே கிடையாது. முதல் முதலாக நைன்த் சீசன்ல வின்னர் இவங்க தான் அப்படிங்கிறத கான்பிடண்டா என்னால் சொல்ல முடியல. வினோத் பூமரு, பார்வதி கேமரா இருந்தாலும் அவ பண்ற சில ஆக்டிவிட்டிஸ்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு. திவ்யா ஒரே வார்த்தை திருப்பி விக்ரம் அவிலாஞ்சி மாதிரி பேசிட்டு இருக்கா. கமருதீன் வேஸ்ட். அரோரா புதுசா வந்த உலக உத்தமி. நீங்க யார சொல்லுவீங்க? கனி சுத்த வேஸ்ட். குணா சபரி எதுக்கு இருக்கானே தெரியல. அமித் பார்கவ் ஒண்ணும் கிடையாது. நீங்க ஆரம்பத்தை எடுத்து பாக்குறீங்க அப்படின்னா நானும் விஜய் சேதுபதி தான் வின்னர். விஜய் சேதுபதி வின்னர், நான் ரன்னர், வேற யாருமே கிடையாது. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் அதுதான். சுபிக்ஸா எடுத்துட்டீங்கன்னா கண்டென்ட்டே காணும். பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, இது மட்டும் தான் வந்து இருக்கும். அடுத்து நீங்க வியானா எடுத்துக்கிட்டீங்கன்னா பொய், கிரிஞ்சி. சாண்ட்ரா எடுத்துக்கிட்டீங்கன்னா அழுகாட்சி. இந்த இந்த வாரம் வெளியே போயிடுவாங்க, கதவை திறந்து வச்சிருவாங்க. யாருக்குமே டைட்டில் கிடையாது. டைட்டில் எடுத்து வச்சுக்கோங்க வேணாம்.
அப்பா எப்படி இந்த சீசனோடைய இது பாருங்க, பேசவே கூட விட மாட்டேங்குது. என்ன மைத்துக்கு நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு மூடிட்டு போ அப்படிங்குது. விஜய் விஜய் சேதுபதி ரன்னரா? ஐயோ நோ, என் தலைவன் சேதுபதி தான் ரன்னர், நான் தான் வின்னர். அதான் அவனு சொன்னான். மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு. ப்ரோ வேஸ்ட் ஆஃப் அமௌண்ட். இதுல பெட்டி டாஸ்க்கு. ஐயோ ஆமா இல்ல, அது வேற இருக்குல்ல. ஐயோ அதுல வேற காசு வைப்பாங்களே, பதினஞ்சு லட்சம் வரைக்கும் போகுமே இந்த மூதேவிங்களுக்கு. ஒண்ணும் பண்ணாது. கார் வேற ஜெயிச்ச மூதேவிக்கு, ஜெயிச்ச மூதேவிக்கு கார் மாருதி சுசுகில இருந்து கொடுப்பாங்க. முத்துக்குமரனுக்கே பாவம் கார் இல்லை முத்துக்குமரனுக்கு போன சீசன்ல. அதுவும் டிக்கெட்டு பின்னாலே இல்லை, அதாவது கேஷ் பாக்ஸ்ல பதினஞ்சு லட்சம் கிட்ட போயிடுச்சு அவனுக்கு. விசால் எடுத்துட்டு போயிட்டான், எல்லாம் எடுத்துட்டு போய் அவனுக்கு முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் வந்துச்சு. முத்துக்குமரனுக்கு தேர்ட்டி த்ரீ லேக்ஸ் தான் வந்துச்சு. அவ்வளோ எஃபர்ட் போட்டு ஆடின பையனுக்கு. இந்த இதுல எவன் ஜெயிக்கிறானோ அவனுக்கு லக்கு, நிஜமே லக்கு, சரியான லக்கு. கார் வேற ஐம்பது லட்ச ரூபா பணம், அது போக தனியா கேஷ் பாக்ஸ் எவன் வாங்குறானோ அவனுக்கு வேற லக்கு. ச்சே, இந்த சீசன் போகாம போயிட்டு நான். போன சீசன் எப்படி வச்சீங்களோ ஒண்ணுமே பண்ணல கண்டஸ்டன்ட், ஒருத்தனுக்கு ஐம்பது லட்சம் போக கூடாதுன்னு சொல்லிட்டு முத்துக்குமரனுடைய பிரைஸ் மணில இருந்து கண்ட்ரோல் பண்ணீங்கல்ல, அந்த மாதிரி இந்த வட்டமும் எவன் ஜெயிக்கிறானோ அவனுடைய பிரைஸ் மணில இருந்து இந்த கேஷ் பாக்ஸ் எடுக்கிறவனுக்கு கொடுக்கணும். கரெக்டா இல்லையா? கொடுக்கணும். அதுவும் ரெண்டு மணி கொடுக்கணும். ரெண்டு லட்சம் எடுத்தா நாலு லட்சம், நாலு லட்சம் எடுத்தா எட்டு லட்சம் அப்படி கொடுக்கணும் இந்த சீசன்ல. அப்பதான் எல்லாத்துக்கும் சரிசமமா இருக்கும். கரெக்டா? கரெக்ட். அப்புறம் பத்து லட்சம் எங்களுக்கு தரணும் ரிவ்யூவர்ஸ் எல்லாத்துக்கும் நாங்கள் பிரிச்சு எடுத்துப்போம். நானு, ஜோ மைக்கிள், ஃபேட்மேன், இந்த மாதிரி நாலு நாலஞ்சு பேர் பிரிச்சு எடுத்துப்போம். Okay, season six was all time best. Okay, don't note for Kamaruddin letting go out Paro will impact. Yo, கமருதீனுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, சேதுபதி தான் சொன்னாரே, அவருக்கு ஃபேன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. அவருக்கு பெண்களுடைய ஃபேன்ஸ். அந்த பெண்களை நான் எங்க பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. எங்க இருக்காங்க அந்த பெண்கள்? கமருதீனை காதலிக்கும் பெண்கள் இருக்கீங்களா? சேதுபதி எவ்வளவு முட்டு கொடுக்குறாரு வந்து. ஆ Season six best because of Azeem. இந்த சீசன் பிக் பாஸ்க்கு ஃபேன்ஸ் வரைய சை. பாருங்க, டிசம்பர் மாசம் ப்ரோமோ எவ்வளவு போகும் வியூ வந்தாலே, ப்ரோமோ வந்தாலே எல்லாரும் வந்து நிற்பாங்க. குறைஞ்சது ஒரு ஐநூறு அறுநூறு பேர் டிஸ்கஷன்ல இருப்பாங்க ப்ரோமோல. நான் சொல்றது குறைஞ்சது டிசம்பர் மந்த்ல ஆயிரம்லாம் அசால்ட்டா போகும். இங்க இரநூறுக்கு முக்கிட்டு இருக்கு, இரநூறு பேரோட வர மாட்டாங்க. இங்க சீசன் ஆரம்பிச்ச பிறகு இந்த இது கூட அப்படியே போயிட்டு டவுன் அப்படி டவுன்ல போகுது. ஒன்றும் கிடையாதுங்க. ஆதிரை வினோத்தோடைய கேஸ் எடுத்திருக்கு. இந்த அம்மா வந்து ஆதிரை சப்போர்ட் பண்ண போதா வினோத் சப்போர்ட் பண்ணா தெரியல. ஒரு பக்கம் ஆதிரை சப்போர்ட் பண்ணுங்க சொல்றாங்க, ஒரு பக்கம் வினோத் சப்போர்ட் பண்ணுங்கன்றாங்க. இந்த அம்மா ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ண போது போல மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சொல்லுது. அப்ப பாரதி சலசலப்பு, பாரதி கொஞ்சம் அமைதியா இருங்க, அவர் அமைதியா இருக்க சொல்றாரு, பிடி வாய் அமைதியா இருக்க சொல்லி மூடிட்டு உட்காருங்க கொஞ்சம் அமைதியா அப்படிங்குது. அவ்வளவுதான் அப்புறமா. இதுல என்ன இருக்கு? இதுல என்ன இருக்கு? ஏதாவது ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கா? இல்ல ஏதாவது கேம் டைமென்ஷன் மாறுதா அப்படியே? ஆ சீசன் எயிட் ஐம்பது நாள். ஆமா ஆமா ஜஸ்லின் ஐம்பது நாளுக்கு அப்புறம் நல்லா போச்சு. அது லாஸ்ட் ரெண்டு வாரம் பயங்கரமா இருந்தது சீசன் எயிட். லைவ் ஒன்லி வரலாமா அப்படின்னா புரியல தருண். லைவ் ஒன்லி வரலாமா என்னது புரியல. பாரு பண்ணது பார்த்தா கோவம் வருது ப்ரோ, பட் வெறுக்க முடியல. உமாஜோதி என்ன பண்றது? பாரு Bigg Boss take it granted. ஆமா தீபக் நைட்டா பேசாம நைட் மட்டும் வந்துடலாம் போல லைவ் இல்ல நைட்டு. அதான் அப்படிதான் நானும் யோசிக்கிறேன் தருண். ஏன்னா இப்படிலாம் பெர்ஃபார்மன்ஸ் இருந்து பார்த்தோம்னா நம்ம செத்து போய் ஏன் நெஞ்ச பிடிச்சிருவேன். Vijith bro, I Manoj from Madurai. இது பாரு கமருதீன் போட்ட ஸ்கெட்ச், இன்னுமா பாரு கேம் புரியல. தட்ஸ் பாரு. ஏன்னா மனோஜ் சௌத்ரி புதுசா ஏதோ சொல்றான். தட்ஸ் பாருவா போய் வேணும்னே பண்ணி பிக் பாஸ் வந்து நம்ம தண்டனை வைப்பாங்கன்னு சொல்லி பண்றாளா? வேண்டாம், ஏதாவது வாயில வந்துடும் போது எனக்கு. விநாயகர் ராகவன் கமருதீன் எவிக் பண்ணா கேம் நல்லா இருக்கும். அனிதா Kamaruddin will eliminate, Paru will be title winner, yes or no? இல்ல வாய்ப்புகள் அப்பையும் குறைவு. ஆனா டை இவன் வேணுமா நான் வெளியே போக மாட்டான், வெளியே போக மாட்டான். பாப்போம் கைஸ், பாய். லைக் பண்ணிக்கோங்க. டாடா.